எல்லாருக்கும் ஹாய், நான் உங்கள் தோழி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம டாபிக் வைஸ் படித்தோம் அப்படின்னா மறந்து போகாது. இப்போ வந்து சிலபஸில் வந்து நம்ம தமிழ் சிலபஸில் பகுதி ஈயில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் வந்து ஃபஸ்ட்டு 4 தமிழ் அறிஞர்களை பற்றி தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். அவங்களோட லெசன்ஸ் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் வந்து முதல் ஆசிரியர் வந்து பாரதியார், செகண்ட் வந்து Bharathidasan, third one Kavimani Desika Vinayaganar, fourth one வந்து நாமக்கல் கவிஞர். இப்போ பார்க்கும்போது பாரதியாருக்கு 4 லெசன்ஸும், பாரதிதாசன்ஸ்க்கு 4 லெசன்ஸும், கவிமணிக்கு ஒரு லெசனும், நாமக்கல் கவிஞருக்கு ஒரு லெசன்ஸ் வந்து இருக்குது. அது எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ள வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
பாரதிதாசன்ஸோட லெசன்ஸ் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து இன்பத்தமிழ் அப்படின்னு 6th new புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து இருக்குது. அதே செகண்ட் வந்து இன்பத்தமிழ் கல்வி, அது வந்து 7th ஸ்டாண்டர்டில் நியூ புக்கில் செகண்ட் டேர்மில் வந்து இருக்குது. தேர்ட் ஒன் வந்து குடும்ப விளக்கு, அது வந்து 9th ஸ்டாண்டர்டில் செகண்டு டேர்மில் இருக்குது. லாஸ்ட்டாக புரட்சி கவி, அது வந்து 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. இப்போ இதில் இருக்கிற 4 லெசன்ஸ், அதாவது இன்பத்தமிழ், இன்பத்தமிழ் கல்வி, குடும்ப விளக்கு, புரட்சி கவி, அப்படி பாரதிதாசன் பற்றி இருக்கிற லெசன்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து ஒரு நோட்ஸு ஒரு பேஜில் ஃபுல்லாகவே எழுதி அவங்கள வந்து அப்படி ஃபுல்லாக நோட்ஸ் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து மறந்து போகாது. இப்போ செகண்ட் வந்து யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். அவங்கள எங்கே படிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரே ஒரு லெசன்ஸ் தான் இருக்கும். அது என்னென்னா வருமுன் காப்போம், அது வந்து 8th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு லெசன்ஸ் தான் இருக்கும். அதையும் நம்ம தரவாக படிக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்து தேர்ட் ஒன் வந்து நமக்கு நாமக்கல் கவிஞர் வந்து இருப்பாங்க. நாமக்கல் கவிஞர் பற்றிய லெசன்ஸ் வந்து ஒன்று தான். அதுவும் எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்னா 7th ஸ்டாண்டர்டில் நியூ புக்கில் வந்து ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து இருக்குது. அது என்ன லெசன்ஸ்னால் எங்கள் தமிழ். சரியா? அதையும் நம்ம படிச்சுட்டா ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்து லாஸ்ட்டாக நம்ம யாரை பார்த்து படிக்க போகிறோம் அப்படின்னா பாரதியார். பாரதியார் பற்றி 4 லெசன்ஸ் இருக்குது. அது வந்து 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 8th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அப்போ 6th ஸ்டாண்டர்டில் வந்து காணி நிலம் வந்து நியூ புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. தமிழ் மொழி வந்து 8th ஸ்டாண்டர்டில் நியூ புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. காற்றேவா அப்படிங்கிறது வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அப்புறம் லாஸ்ட் வந்து இதழாளர் பாரதி, இது வந்து 11th new புக்கில் வந்து இருக்குது.
இப்படி ஒவ்வொரு லெசன்ஸும் அந்தந்த டாபிக் வைஸ் படி இப்போ 4 ஆசிரியர்களுக்கு உள்ள லெசன்ஸ் வந்து 10 லெசன்ஸ் இருக்குது. பாரதியாருக்கு 4, பாரதிதாசனுக்கு 4, அதே மாதிரி கவிமணிக்கு ஒரு லெசனும் நாமக்கல் கவிஞருக்கு ஒரு லெசன்ஸும் மொத்தம் 10 லெசன்ஸ் இருக்குது. நம்ம 10 லெசன்ஸையும் நம்ம வந்து நோட்ஸ் எடுத்து அதுக்கு ஷார்ட்கட்ஸோட நம்ம படித்தோம், அவங்களோட நூல்கள் எல்லாத்தையுமே ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா இந்த 10 லெசன்ஸ்குள்ள கொஸ்டின்ஸும் நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்டால் ஒரு கொஸ்டின் கூட நம்மகிட்ட இருந்து மிஸ் ஆகாது. ஸோ டாபிக் வைஸ் நீங்களும் இதை பார்த்து படிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய அடுத்த வீடியோவில் வந்து நான் இந்த 10 லெசன்ஸ்க்கான நோட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.